வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து உதிர வேங்கை. உதிர வேங்கைன்னா வந்து ஸ்தல விருட்சமாக அதை வச்சுக்கிறாங்க. முருகன் கோயில்களில் வந்து இந்த வேங்கையை ஸ்தல விருட்சமாக பயன்படுத்துவாங்க. ஸ்தல விருட்சமாக அந்த கோயிலுக்கு உண்டான மரம். இது வந்து பெரும்பாலும் நிறைய இடத்துல பார்க்க முடியாது. நிறைய பேர் நம்ம நர்சரியில் இந்த செடி கேட்குறீங்க, இது கிடைக்கல. நானும் ரெண்டு மூணு இடத்துல ட்ரை பண்ணுறேன், எங்கேயுமே கிடைக்கல. இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம். இதோட பூ எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். அதுக்கு தேனீக்கள் எவ்வளோ வருது பாருங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்கவே. ரொம்ப உயரமான போகலை. நம்ம நார்மல் வேங்கையை பொறுத்தவரை உயரமாக போகும். இது உயரமாக போகலை, அப்படியே படருது. படர்ந்துக்கிட்டு சுருட்டுது, அனகொண்டா சுருட்டுற மாதிரி சுருட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க. கிளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமாக போகலை. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உதிர வேங்கை. இடம் இடம் எது டேமேஜ் ஆனதுன்னா உள்ளேருந்து உதிரம்னாக்கா ரத்தம்னு சொல்லுவாங்க. ரத்தம் மாதிரியான பிசின் வடிகிறதுனால இதை வந்து உதிர வேங்கைன்னு சொல்கிறோம். இது வந்து நம்ம திலகமாக நெத்தியில் குழந்தைகளுக்கு இடும்போது கண் திருஷ்டியெல்லாம் போ வராது. கண் திருஷ்டியிலேருந்து பிள்ளைங்களை காப்பாற்றும். அதுக்கு நம்ம டேமேஜ் பண்ணக்கூடாது. இது ஆல்ரெடி டே அது அது பாவம். அது ஆல்ரெடி டேமேஜ் ஆகிருந்ததுலேருந்து அந்த ரத்தம் மாதிரி வருது பாருங்கள். உதிர மாதிரி வர்றதுனால அதோட பேர் வந்து உதிர வேங்கைன்னு சொல்கிறோம். பாம்பு சுருட்டிகிட்டு இருக்க மாதிரி எவ்வளோ சூப்பராக சுருட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். இந்த விதை எங்கேயும் கிடச்சதுன்னா சொல்லுங்கள்.